ஒரு நபர் சட்டவிரோத பண பரிமாற்றம் செஞ்சாரு அப்படின்னா அவரோட எல்லா சொத்துக்களையும் முடக்க அமலாக்கத்துறைக்கு அதிகாரம் இருக்கா அப்படிங்கிறத பார்க்க போறோம். Prevention of Money Laundering Act section 5 கீழே ஒரு நபர் சட்டவிரோத பண பரிமாற்றம் செஞ்சாரு அப்படின்னா அந்த குற்றத்தின் மூலமா அவர் என்ன சொத்துக்களை எல்லாம் சம்பாதிச்சாரோ அந்த சொத்துக்களை எல்லாம் பற்றுகை செய்யலாம். மேலும் அவருடைய வங்கி கணக்குகளை முடக்கம் செய்யலாம். மேலும் செக்ஷன் 4க்கு கீழே அவருக்கு 3 முதல் 7 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை கொடுக்கலாம். மேலும் அபராதமும் தண்டனையாக விதிக்கலாம். இந்த வழக்கில் மனுதாரர் 2023 ஒரு சட்டவிரோத பண பரிமாற்றம் செஞ்சாரு அப்படிங்கிறதுக்காக அவரோட சொத்துக்களை எல்லாம் பற்றுகை செய்கிறாங்க. இதுல இந்த மனுதாரர் 2004 வாங்கின சொத்துக்களையுமே பற்றுகை செய்கிறாங்க. இதனை எதிர்த்து இந்த மனுதாரர் கேரள உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனு ஒன்று தாக்கல் செய்கிறாரு. நான் 2023 சட்டவிரோத பண பரிமாற்றம் செஞ்சதா சொல்றாங்க, அது போய் நான் அப்படி எந்த சட்டவிரோத பண பரிமாற்றம் செய்யல, ஆனால் நான் 2004 வாங்கின சொத்துக்களையும் நான் பற்றுகை செஞ்சிருக்காங்க, அதனால அந்த பற்றுகை உத்தரவை ரத்து செய்யணும்னு சொல்லி ஒரு மனு தாக்கல் பண்றாரு. இதனை விசாரித்த கேரளா உயர்நீதிமன்றம் Prevention of Money Laundering Act section 5க்கு கீழே ஒரு நபருடைய சொத்தை பற்றுகை செய்ய வேண்டும் என்றால் அந்த நபர் சட்டவிரோத பண பரிமாற்றம் செஞ்சு அந்த வருமானத்தின் மூலமாக அந்த சொத்துக்களை வாங்கினதா இருக்கணும், அப்பதான் நீங்க பற்றுகை செய்ய முடியும். எல்லா சொத்துக்களையும் பற்றுகை செய்ய முடியாது. ப்ரொசீட்ஸ் ஆஃப் கிரைம், அந்த குற்றத்தில் சம்பந்தப்பட்ட குற்றத்தால் உருவாக்கப்பட்ட சொத்துக்களை தான் நாம் பற்றுகை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு பிறப்பிக்கிறாங்க. அந்த தீர்ப்போட முழு விவரத்தை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.